அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த ஒரு வார்த்தையை முருகனை நினைத்து மனதார சொன்னால் உங்கள் பிரச்சனைகள் தீரும், உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். நிறைய மந்திரங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய மந்திரங்களை தினம்தோறும் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய காயத்ரி மந்திரங்களை தீட்சை பெற்று, அதாவது காயத்ரி மந்திரங்களை பொறுத்த மட்டிலும் குருவிடம் தீட்சை வாங்கி நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. மந்திரங்கள் அப்படிங்கிறது நாம் உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு அதீத சக்தியை கொடுக்கும், நமக்கு ஒரு வல்லமையை, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல சாதிக்கக்கூடிய ஒரு திறமையை நமக்கு கொடுக்கும் இந்த மந்திர சக்தி. யாகம் வளர்க்க முடியல, கோயிலுக்கு போக முடியல, கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுக்க முடியல, விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்கெல்லாம் கூட தினம்தோறும் சில மந்திரங்களை, அவங்களுக்கு என்ன தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்திற்குரிய முக்கியமான மந்திரங்களை மட்டுமே சொன்னா போதும், நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். அதுலேயும் குறிப்பா முருகனை பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் முருகப்பெருமான்னா ரொம்ப பிடிக்கும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் முருகப்பெருமான். கந்தன் என்று சொல்ல கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உதவி செய்பவர் முருகப்பெருமான். முருகனை நினைத்து உங்கள் பண கஷ்டங்கள், குறிப்பாக தீராத கடன் தீர 48 நாட்கள் தினம்தோறும் 10 நிமிடங்கள் ஒதுக்கி இந்த ஒருவரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 27 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அது மாதிரி இந்த மந்திரத்தை ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுத கூட செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேங்க, எனக்கு மதியானம் ஒரு லஞ்ச் டைமில் எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கிடைக்கி, அந்த நேரத்தில் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். நான் வீட்டில் விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரத்தை தினம்தோறும் முகூர்த்த நேரத்தில் அல்லது தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். முருகனை நினச்சி இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் வந்து சொந்த வீடு இல்லாமல் இருக்கிற வீட்டில் வாஸ்து தோஷங்களால் கஷ்டப்படுறாங்க. இதை மாதிரி விஷயங்கள்லாம் முருகக்கடவுளை வணங்கும் போது நிச்சயமாக சரியாகும். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. முடிந்தால் கிருத்திகை நட்சத்திர நாளில் அல்லது சஷ்டி திதியை பார்த்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஆரம்பிக்கலாம். இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, ஓம் ஷிகி வாகனாய நமக, ஓம் ஷிகி வாகனாய நமக எனும் மந்திரத்தை சொல்ல சொல்ல அல்லது எழுத எழுத உங்க வாழ்க்கையில அற்புதம் நடந்தே தீருங்க. இதை நிறைய பேர் வந்து சொல்லி பலவிதமான பலன்களை அனுபவிச்சிருக்காங்க. நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும்.
இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.